ஏன் அந்த மருந்து எங்கண்ணே இருக்கும்? நானும் தேடிக்கிட்டே இருக்கேன், சுற்றி சுற்றி காடே காணோம்.
கீர்த்தி, இனிமேல் தான் காடுக்குள்ளேயே போக போகிறோம். ரொம்ப பயங்கரமான காடு தெரியுமா? இது யாராவது தனியாக போனாங்க அவ்வளோதான். நிறைய மந்திரிச்சு போட்ட எலுமிச்சை பழம்லாம் இருக்கும்.
என்னண்ணே சொல்கிற? அதனால தான் கார் எடுத்துகிட்டு வரலையா நீயே? எப்பா பயமாக இருக்குண்ணே. அண்ணே அந்த செடி இருக்கும்.
ஃபோன் பண்ணுற மாதிரி இருக்கு. கீர்த்தி, வந்துடுறேன், பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ, யாரு? ஹலோ, முக்கியமான மீட்டிங் இருக்குங்க. எங்கெங்க போனீங்க? கென் தானே நீங்கள்? எங்கே போனீங்க? வந்துடுறேன் சார், வந்துடுறேன். கீர்த்தி, கீர்த்தி, முக்கியமான மீட்டிங் இருக்குது கீர்த்தி, அதனால நான் போயிட்டு வரேன்.
அப்படியாண்ணே? சரிண்ணே, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்.
ஓ, நீ போயிட்டு தனியாக வந்துடுவியா? செல்லெல்லாம் இருக்கா?
அதெல்லாம் இல்லைண்ணே, செல்லெல்லாம் எடுத்துகிட்டு வரல நான். நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து பார்த்து இருந்துக்க கீர்த்தி, நான் போயிட்டு வரேன். முக்கியமான மீட்டிங், அதனால தான் போகிறேன். போயிட்டு வரேன் கீர்த்தி, பார்த்துக்க.
ஐயோ வீராப்பா சொல்லிட்டான். அந்த காட்டுக்குள்ளே எங்கிட்டு போகிறது, எங்கிட்டு வர்றது, எங்கிட்டு உட்கார்றதுன்னு கூட தெரியலையே. ஆத்தாடி, ஐயோ இதெல்லாம் பார்க்கவே மந்திரிச்சு போட்டது மாதிரி இருக்கே. இந்த கீரையா அம்மா பறிச்சுட்டு வர சொன்னது? வேப்பிலை கீரை பறிச்சுட்டு வர சொன்னாங்க, இதுவும் இல்லை. இது அண்ணன் கட்டின ஸ்விம்மிங் பூலு எங்கே போச்சு? ஐயோ பயமாக இருக்குது இதை பார்க்கவே. டக்குன்னு பறிச்சுட்டு போயிடணும்ப்பா. இருட்டாச்சு, இப்போயே மணி 6 ஆயிடுச்சு. என்ன எங்கேயும் காணோம். அப்பாடா இந்தா இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் நான் தேடுவேன்னு கண்டே பிடிக்கல. வேப்பிலை இந்நேரம் பறிச்சுட்டு போயிருப்பான் அண்ணன். நான் இந்நேரம் போக வேண்டியதான். ஆ எந்த பக்கம்? ஐயோ எந்த பக்கம் போகிறதுனே தெரியலையே. காடை சுற்றி பார்க்குறதுக்கே எனக்கு நெஞ்சு வலிக்குது. என்ன பண்ணுறது? இவ்வளோ பெரிய வீடாக இருக்குது. வீடு வேறு இருக்குது அந்த பக்கம், பேய் வீடு மாதிரி இருக்குது. ஐயோ பயமாக இருக்குது, எந்த பக்கம் போகிறதுனே தெரில. ஃபுல்லாக மந்திரிச்சு வச்ச கொய்யாப்பழம், அந்த பழம், எலுமிச்சை பழமாக இருக்குது. இப்படியே தப்பிச்சு போயிடணும். ஐயோ மாட்டிக்கிட்டேன், போச்சு போ. இன்னைக்கு நைட்டு இங்கேயே தங்கிட்டு நாளைக்கு வேணால் போயிடுவோம். மணி 10 ஆயிருக்கும் இந்நேரம். ஆ மணி கூட அடிக்குது, 10 மணி ஆயிடுச்சு போல். ஐயோ எங்கேயாவது நம்ம இடத்த பிடிச்சி வீடை கட்டி படுக்கணுமே. இங்கே நான் எங்கிட்டு போய் வீடை கட்டுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இந்த செங்கல்லாம் இருக்குது, இதை வச்சு எப்படி நம்ம படுக்கிறது? படுத்து பார்ப்போமா? ம்ஹும், முடியாது. இங்கே நான் எப்போ அண்ணன் அண்ணிலாம் தேடிக்கிட்டே இருப்பாங்களே, நான் எப்படி போகிறது? வீராப்பா அண்ணன்ட்ட சொல்லிட்டேன். அண்ணன் பாவம் நான் இருந்துக்கிறேன் இருந்துக்கிறேன்னு சொல்லிச்சு. நான் தான் வேணாம் வேணான்னு சொன்னேன். நான் என்ன பண்ணுறது? தனியாக மாட்டிக்கிட்டேன். அப்போலேருந்து பார்த்துட்டே இருக்கேன். எனக்கு வீட்டுக்கு போகணும். ஏ யார் அது? யாரோ வந்த மாதிரி இருந்துச்சே. ஐயோ யாருன்னே தெரிலையே. அம்மா பயமாக இருக்குது. யாரோ வந்தாங்க. என்னால் முடியலை, நான் வீட்டுக்கு போகணும். ஐயோ எனக்கு பயமாக இருக்குது. சுற்றி யாரோ வர மாதிரியே இருக்குது.